திருத்துறைப்பூண்டி அருகே தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ.கே.எஸ். விஜயன் குடும்பத்தினருடன் மாட்டுப்பொங்கல் விழாவை கோலாகலமாக கொண்டாடினர். தமிழர் திருநாள் என போற்றப்படும் பொங்கல் பண்டிகை நேற்று உற்சாகமாக தமிழர்களால் கொண்டாடப்பட்டது. தைப்பொங்கலுக்கு மறுநாளான இன்று மாட்டுப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. உழவு தொழிலுக்கு உறுதுணையாய் இருக்கும் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாட்டுப்பொங்கல் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே சித்தமல்லி கிராமத்தில் தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ.கே.எஸ். விஜயன் அவர்கள் அவரது குடும்பத்தினருடன் இல்லத்தில் வளர்க்கப்பட்டு வரும் கால்நடைகளுக்கு இன்று மாட்டுப்பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பாரம்பரிய முறைப்படி மாடுகளுக்கு மாலை அணிவித்து பொங்கல் வைத்து கற்பூர ஆராதனை செய்து பசும்புல் தீவனம் வழங்கி மஞ்சள் நீர் தெளித்து கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் அவரது குடும்பத்தினர், உறவினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் தமிழர்களுடைய பாரம்பரிய விழாவாக இருக்கிற உழவர் திருநாள் நிகழ்ச்சியை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிற வகையில் ஏற்பாடுகளை செய்து கிராமப்புறங்களில் மட்டுமே பிரசித்தி பெற்ற விழாவாக இருந்த இந்த பொங்கல் விழாவை நாடு முழுவதும் நகர்ப்புறங்களில் அதுவும் சிறப்பாக எல்லா மக்களும் அறிந்து கொள்கிற வகையில் சமத்துவ பொங்கலை அறிமுகப்படுத்தி அந்த சமத்துவ பொங்கல் விழாவை அனைத்து கல்லூரிகள் மற்றும் தெருக்களிலும் நகர்ப்புறங்களிலும் இந்த விழாக்களை நடத்திட வேண்டும் என்று கட்சிகளுக்கு மட்டுமல்ல, இருக்கிற அரசு அலுவலர்கள், அரசு நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி போன்ற அத்தனை பகுதிகளிலும் பொங்கல் விழாவை நடத்த வேண்டும் என்கிற உத்தரவை போட்டு மிக சிறப்பாக சமத்துவ பொங்கலை நடத்தி பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இன்றைய தினம் இரண்டாவது தினமாக மாட்டுப் பொங்கல் நிகழ்ச்சி. இதுவும் மிக சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குறிப்பாக ஜல்லிக்கட்டு என்கிற மகத்தான ஒரு மிகப்பெரிய அரங்கத்தை ஏற்படுத்தி நாடே பாராட்டுகிற போற்றுகிற வகையில் ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூர் பகுதியில் ஒரு அருமையான ஸ்டேடியத்தை உருவாக்கி சிறப்பு சேர்த்திருக்கிற நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இன்றைய தினம் நாங்கள் நன்றியை தெரிவிக்க வேண்டும். இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் தமிழருடைய கலாச்சாரம், வாழ்வுரிமைகள் எல்லாம் பார்த்து பொறாமைப்படுகிற RN Ravi போன்றவர்கள் காவி உடை அணிந்து ஏதாவது செய்துவிடலாமாம் என்று எண்ணுகிறார்கள். இது தந்தை பெரியாரால் பண்படுத்தப்பட்ட மண், அண்ணாவால் வளர்க்கப்பட்ட இயக்கம், தலைவர் கலைஞர் அவர்களால் இந்த மக்களை தொடர்ந்து பண்படுத்தி வளர்த்த இயக்கம், தலைவர் தளபதி அவர்கள் இன்றளவும் அது முன் முளைவு அளவு கூட மழுங்காமல் அந்த பணியினை நிறைவேற்றி கொண்டிருக்கிற தமிழக முதலமைச்சருக்கு இந்த தமிழ்நாட்டு மக்கள் என்றென்றும் நன்றியோடு இருப்பார்கள் என்பதற்கு இந்த விழாக்களெல்லாம் சான்றாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது.